Hello friends, welcome to Sirichita Pochi Tamil. இங்கே இந்த வீடியோவில் 4 பேர் டான்ஸ் ஆடுறது தான் பார்க்குறோம். குரூப் டான்ஸ் தான். ரோட்லேயே முழு வேகத்தில் ஆடிட்டு இருக்கிறாங்க. பக்கத்தில் இதை ஒரு நாய் இருந்து பார்த்துட்டே இருந்திருக்கு. அதுக்கு மேலே இந்த நாயால் பொறுமையாக இருக்க முடியல. என்ன நினச்சதோ திடுதுப்புன்னு ஓடி வந்து இந்த 4 பேரையும் விரட்ட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கப்புறம் எங்கே டான்ஸ் ஆடுறது, 4 பேரும் சேர்ந்து ஒரே ஓட்டம் தான். கொஞ்ச நேரத்தில் ஆட்டத்தை கலைச்சி விட்டுடுச்சு பாருங்க. இங்கே கல்யாணத்தில் நடக்கிற வித்தியாசமான சம்பவத்தை தான் பார்க்குறோம். பொண்ணுக்கு மாலை போட்டாச்சு, இப்போ மாப்பிள்ளைக்கு மாலை போடணும். மாலை போடுற நேரம் பார்த்து குறுக்க ஒருத்தர் வந்திருக்கிறாரு. இது என்னடா வம்பா போச்சு அப்படிங்கிற மாதிரி மாலையை அவருக்கு போட்டுட்டு திரு திருன்னு முழிச்சிருக்கிறாங்க. குறுக்க வந்து நின்று ஒரு நிமிஷத்துல குழப்பம் பண்ணிட்டு போயிட்டாரு. மாலை போட்டாலும் முகத்தை பார்த்து போடணும் போல. இங்க தடபுடலான விருந்தை தான் பார்க்குறோம். கல்யாணம் அப்படின்னாலே அங்க இருக்கிற விருந்து தான் நமக்கு ஸ்பெஷலே. நல்ல வேக வேகமா ருசிச்சு சாப்பிட்டுட்டு இருக்கிற நேரம் பார்த்து திடீர்னு கேமராவை பக்கத்துல கொண்டு வந்தா எப்படி இருக்கும், சாப்பிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி மெதுவா சாப்பிட்டே ஆகணுமே இந்த கேமராக்காகவாவது. அதுலயும் நம்ம பக்கத்துல இந்த கேமரா நின்றுடுச்சுன்னா அன்னைக்கு சாப்பிட்ட மாதிரி தான். இப்படிதான் இங்கேயும் இவரு மாட்டிக்கிட்டாரு. நல்ல வேக வேகமா சாப்பிட்டுட்டு இருந்தவர் இந்த கேமராவை பார்த்து தான் அப்படியே ஆஃப் ஆயிட்டாரு. கேமராவை சீக்கிரமா அந்த பக்கம் திருப்பிட்டா நல்லது. அடுத்ததான் இங்க இந்த வீடியோல மாப்பிள்ளைக்கு சாப்பிட்றதுக்காக ஏதோ பழம் கொடுக்குறாங்க போல. இதுல வித்தியாசமான விஷயம் என்ன அப்படின்னா, அந்த பழத்தை கரெக்டான நேரத்துல சாப்பிட்றணுமா, இல்லை அப்படின்னா கொடுக்குற மாதிரி கொடுத்து ஏமாத்திட்டு போயிடுவாங்க. அப்படி ஒரு சம்பவம் தான் இங்கேயும் நடக்குது. இந்த மாப்பிள்ளை கொஞ்சம் பொறுமையானவர். ஸ்பூன்ல ரசகுல்லா மாதிரி ஏதோ கொடுக்குறாங்க. பொறுமையா பார்த்துட்டே இருந்தவர் சரியான நேரம் பார்த்து கேட்ச் பண்ணி சுத்தி இருந்த எல்லார்கிட்டையும் கிளாப்ஸ் வேற வாங்கியிருக்கிறாரு. இங்கேயும் அதே மாதிரி தான் இந்த குலோப் ஜாமுனை எப்படியாவது சாப்பிட்டே ஆகணும், அப்பதான் வின் பண்ண மாதிரி. ஆனா கொடுக்குறவங்க அவ்வளோ லேஸ்ல சாப்பிட விட மாட்டாங்களாம். கொஞ்ச நேரமா ஏமாந்துட்டே இருந்தார் இந்த மாப்பிள்ளை. இதுக்கு மேல பொறுமையா இருக்க முடியாதுன்னு கையாலே அந்த குலோப் ஜாமுனை வாங்கி டக்குன்னு வாயில போட்டு வேலையை முடிச்சாச்சு. நிகழ்ச்சியும் முடிஞ்சுது. இங்க குதிரை மேலே ஊர்வலம் கூட்டிட்டு போறாங்க. மாப்பிள்ளைக்கு தலைப்பாகையெல்லாம் ஜம்முன்னு வச்சு குதிரை மேலே ஏத்தி விட்டாச்சு. அதுக்கப்புறம் நடந்தது தான் வித்தியாசமானது. குதிரை மேலே ஏறி உட்காரலாம், ஏறி நின்று டான்ஸ் ஆடினா எப்படி? கடைசியில் கால் தடுமாறி ஒய்யாரமா உட்கார்ந்திருந்த மாப்பிள்ளையும் சேர்த்து வழுக்கிட்டு கீழே விழுற மாதிரி ஆயிடுச்சு. எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த குதிரை சிரிக்காம இருந்ததே பெரிய விஷயம். இங்கேயும் மேடையில இதே சம்பவம் தான். கொஞ்ச நேரமா அந்த மாப்பிள்ளையை ஏமாத்திட்டே இருக்கிறாங்க ரசகுல்லா சாப்பிட சொல்லி. உடனே வித்தியாசமா யோசிச்ச மாப்பிள்ளை உங்களை கூப்பிடுறாங்க திரும்பி பாருங்க அப்படின்னு சொல்லவும் இந்த பொண்ணும் டக்குன்னு திரும்பி பார்த்துடுச்சு. அந்த நேரம் பார்த்து கையில இருந்த ரசகுல்லாவை வாங்கி சாப்பிட்டு வேலையை முடிச்சாச்சு. இவ்வளோ நேரம் போராடினது இவ்வளோ ஈஸியா முடிஞ்சு போகும்னு நினைச்சு கூட பார்க்கல. எப்படியோ மாப்பிள்ளை வின் பண்ணதுல பொண்ணுக்கு தான் ரொம்ப சந்தோஷம் போல. இங்கே பார்க்குறது இன்னும் கொஞ்சம் வித்தியாசமானது. கல்யாண பொண்ணு மாப்பிள்ளைக்கு பழம் ஊட்டி விடுறதுக்கு பார்க்குறாங்க. ஆனால் அவர் வேண்டாம் வேண்டான்னு முகத்தை திருப்பிக்கிட்டே இருக்கிறாராம். எவ்வளோ நேரம் தான் பொறுமையாக இருக்கிறது. கடைசியில் பொண்ணுக்கு வந்திருக்கு பாருங்க ஒரு கோபம். ஸ்டேஜில் நிற்கிறோம் அப்படின்னு கூட பார்க்கல, பழத்தாலே முகத்தில் ஒரு அடி விட்டுட்டாங்க. விளையாட்டு வினையான மாதிரி ஆயிடுச்சு. அடுத்ததான் மாப்பிள்ளை பழம் ஊட்டணுமா. அந்த சம்பவம் அதுக்கு மேலே வேற மாதிரி மாறிடுச்சு. மாப்பிள்ளை ரொம்ப கோபக்காரராக இருப்பார் போல. இங்கே ரொம்ப கோபக்கார மணப்பெண்ணை தான் பார்க்குறோம். கல்யாணம்லாம் முடிஞ்சு மாலையெல்லாம் போட்டு ஸ்டேஜில் ரெடியாக நிற்கிறாங்க. இப்போ பொண்ணுக்கு பழம் ஊட்டி விட சொல்கிறாங்க. அந்த பழத்தை கொடுத்தா வேண்டாம் அப்படின்னு ஒரு இடியை தட்டி தூக்கி வீசிட்டாங்க. பதிலுக்கு நான் மட்டும் சும்மா இருப்பேனா அப்படிங்கிற மாதிரி. இப்போ மாப்பிள்ளைக்கு பால் கொடுக்கணுமா, டம்ளர்ல பால் கொடுத்ததும் அவ்வளோதான், டம்ளரோட சேர்த்து கீழே கொட்டி விட்டுட்டாரு.
மேடையிலே பதிலுக்கு பதில் சரியா போச்சு. மொத நாளே இப்படியா அப்படிங்கிற மாதிரி தான். ரெண்டு பேருமே பயங்கர கோபக்கார ஆட்களா இருப்பாங்க போல. அடுத்தது இங்கே கல்யாண பொண்ணு சர்க்கஸ்ல எதுவும் வேலை பார்த்துருப்பாங்களோ என்னவோ, சர்க்கஸ்ல இருக்கிற எல்லா வித்தையும் மொத்தமாக கற்று வச்சிருக்கிறாங்க. எல்லாரும் மரத்துக்கு பின்னாடி கடற்கரை ஓரமாக ஃபோட்டோ ஷூட் எடுப்பாங்க பார்த்தா இது ரொம்ப வித்தியாசமான ஃபோட்டோ ஷூட்டு. ஒத்த காலில் நிற்கவா தலைகளை நிற்கவா அப்படிங்கிற மாதிரி பெரிய சர்க்கஸ் உமனாக இருப்பாங்க போல. கிட்டத்தட்ட மாப்பிள்ளையும் அதுக்கு ஈடு கொடுத்து எல்லாத்தையும் ஓகே பண்ணி ஃபோட்டோ ஷூட்டும் எடுத்தாச்சு. அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் பார்க்குறது மாப்பிள்ளைக்கு லட்டு ஊட்டி விட சொல்லியிருக்கிறாங்க. இந்த லட்டுல பாதியை நமக்கு தந்துடக்கூடாது அப்படின்னு யோசிச்ச இந்த பொண்ணு ஒரு முழு லட்டை மொத்தமாகவே வாயில தள்ளி விட்டுருக்காங்க. ஆனால் மாப்பிள்ளை உஷாராகி அதுல இருந்து பாதி லட்டை எடுத்து ஊட்டி விடுறதுக்கு வந்திருக்கிறாரு. ஆனால் இந்த பாதி லட்டு வேலையெல்லாம் வேண்டாம், நான் பிளான் பண்ணதே வேற மாதிரி, அதனால புது லட்டு தான் வேணும்னு கேட்டிருக்கிறாங்க. அது முடியாதுன்னு கடைசியில் சம்பவம் இப்படி ஆயிடுச்சு. படுபயங்கரமான ஒரு மணப்பெண்ணை தான் பார்க்குறோம். மாப்பிள்ளைக்கு ஊட்டி விடுறதுக்கான சம்பவம் தான் இங்கேயும் நடக்குது. ஆனால் இந்த மாப்பிள்ளை 2 நிமிஷம் விளையாடலாம் அப்படின்னு நினைச்சிருப்பார் போல. ஆனா இந்த விளையாட்டுக்கெல்லாம் நான் வரல அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில பொண்ணுக்கு வந்திருக்கு பாருங்க கோபம். சாப்பிட்டா சாப்பிட்டு சாப்பிடாட்டி போ அப்படிங்கிற அளவுக்கு அடிக்க போயிட்டாங்க. இங்க ரசகுல்லா ஊட்டி விடுறதை தான் பாக்குறோம். பதிலுக்கு இவரும் ஊட்டி விடணும் போல. இந்த ஊட்டி விடுறதெல்லாம் எனக்கு வேண்டவே வேண்டாம் அப்படின்னு முகத்தை முகத்தை திருப்பிக்கிறாங்க. ஸ்டேஜ்ல எல்லாரும் பாக்குற மாதிரி ஆயிடுச்சு. ஆனா சாப்பிட்டாலும் சரி சாப்பிடாட்டியும் சரி என்னோட கடமையை நான் கண்டிப்பா செஞ்சே தீருவேன் அப்படிங்கிற மாதிரி சாப்பிடவே இல்லை. ஆனாலும் அவரோட வேலையை முடிச்சுட்டாராம். கடைசியில நல்லா அடியும் வாங்கிட்டு போயிருக்கிறாரு. அடுத்தது இந்த வீடியோல ரோட்டோரத்துல வித்தியாசமா டான்ஸ் ஆடுறது தான் பாக்குறோம். எத்தனை பஸ் காரு எல்லாமே போகுது. ஆனா எதை பத்தியும் நமக்கு கவலை இல்லை. ஆட ஆரம்பிச்சுட்டா கால் நிக்காது அப்படிங்கிற அளவுக்கு தான் அவ்வளவு வேகம். ஒரு கட்டத்துல கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்தாலும் இதெல்லாம் சகஜம் அப்படின்னு மறுபடியும் எந்திரிச்சு ஆடுனது தான் ஆச்சரியமே. அடுத்தது இங்க ஒத்தையடி பாலத்துல மெதுவா நடந்து போகலாம் அப்படின்னு பார்த்தாங்க. அந்த இடமே ஏற்கனவே தண்ணி பட்டு ரொம்ப பாசி பிடிச்சுதான் இருக்குது. அதனால மெதுவா தான் நடக்கணும். இந்த விஷயம் தெரியாம ஒரேடியா ஓடி கடைசியில வழுக்கி விழுற மாதிரி ஆயிடுச்சு.